இன்றைய மன்னா சங்கீதம் 115:12 வசனம். சங்கீதம் 115:12. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். நம்மளை நினைவில் வைத்திருக்கிற தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மளை மறந்து போகிற தேவன் அல்ல. வேதத்தில் அநேக இடங்களில் கர்த்தர் நினைத்தருளினார், கர்த்தர் நினைந்தருளினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்னாளை நினைந்தருளினார், அன்னாளுக்கு சாமுவேலை கொடுத்து ஆசீர்வதித்தார். ராகேலை நினைந்தருளினார், யோசேப்பை கொடுத்து ஆசீர்வதித்தார். இஸ்ரவேலே, யாக்கோபே, இவைகளை நினை, நீ என் தாசன், என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். நம்மளை மறவாத தேவன் ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். இன்றைக்கு உங்களை அவர் நினைவில் வைத்திருக்கிறபடினால் உங்களையும் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். நிச்சயமாகவே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பார்ப்பீர்கள். அன்னாள் ஒரு சாமுவேலுக்காக காத்திருந்தாங்க, அதை பெற்றுக்கொண்டாங்க. ராகேல் யோசேப்புக்காக காத்து கொண்டிருந்தாங்க, பெற்றுக்கொண்டாங்க. நீங்களும் எந்த ஆசீர்வாதத்துக்காக காத்து கொண்டிருக்கிறீர்களோ அதை பெற்றுக்கொள்வீர்கள். ஏனென்றால் அவர் உங்களை நினைவில் வைத்திருக்கிறவர், உங்களை ஆசீர்வதிக்கிறவர். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, அநேகர் அநேக ஆசீர்வாதங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறாங்க, ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க, விசுவாசத்தோடு காத்து கொண்டிருக்கிறாங்க. கர்த்தர் அவங்களை நினைவில் வைத்திருக்கிறக்காக ஸ்தோத்திரம். அவர்களை ஆசீர்வதிப்பீராக, அவர்களுக்கு வேண்டிய நன்மைகளை கொண்டு வருவீராக. இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். யாரெல்லாம் கர்த்தர் என்னை மறந்து விட்டார்னு நினைக்கிறாங்களோ அவங்கள பார்த்து நீர் நினைவில் வைத்திருக்கிறேன் சொல்கிறக்காக நன்றி, ஆசீர்வதிப்பேன் சொல்கிறக்காக நன்றி. ஆசீர்வதியும் வழி நடத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.